பெண் சிசு கொலையில் யார் ஈடுபட்டாலும் அவர்கள் தண்டனைக்கு உரியவர்கள் என மதுரையில் அமைச்சர் செல்லூர் ராஜூ தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக ஆட்சிக்கு வந்ததும் கூட்டுறவு வங்கிகளில் உள்ள மகளிர் சுய உதவி குழு கடன் ரத்து செய்வதாக மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், ஏதாவது சொல்ல வேண்டும் என்பதற்காக மு க ஸ்டாலின் இதுபோன்ற திட்டங்களை அறிவித்து வருகிறார். கூட்டுறவு வங்கிகள் மூலம் மட்டும் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு பதினேழாயிரம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாகவும், பட்ஜெட் வரவு செலவு திட்ட கணக்கு தெரியாமல் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்பதை போன்று மு க ஸ்டாலின் அறிவித்து வருகிறார் என்றார். கூட்டுறவு வங்கிக் கடனை ரத்து செய்யும் திட்டத்தை அறிவிக்கும் போது சாத்தியமாகுமா என்பதை கேட்டு அறிந்து கொண்டு பின்னர் அறிவிக்க வேண்டும் என்றார். நாடாளுமன்ற தேர்தலில் ஐந்து சவர நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் என ஸ்டாலின் அறிவித்ததை தொடர்ந்து ஏராளமானோர் புதிதாக வங்கியில் நகைக்கடன் பெற்று கடனாளியாகியுள்ளனர் என்றும், திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக மு க ஸ்டாலின் அறிவிப்பதில்லை, ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக இது போன்ற அறிவிப்பை சொல்லி வருகிறார் என்றும் தெரிவித்தார். மதுரையில் தொடரும் பெண் சிசு கொலை குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் பெண் சிசு கொலை நடைபெறுகிறது. தமிழகத்தில் பெண் சிசு கொலை தடுக்கப்பட்டுள்ளதாகவும், தொட்டில் குழந்தை திட்டத்தின் மூலம் இதுவரை நான்காயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு பெண் குழந்தைகளும் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு ஆண் குழந்தைகளும் காப்பாற்றப்பட்டு அவர்கள் நல்ல நிலையில் உள்ளனர். பெண் சிசு கொலையில் யார் ஈடுபட்டாலும் அவர்கள் தண்டனைக்கு உரியவர்கள் என்றும் தெரிவித்தார். அவர்கள் மீது சட்ட ரீதியான கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
எல்லா வீரர்களுக்கும், எல்லா விளையாட்டு வீரர்களுக்கும் அங்கங்கே அந்த விளையாட்டை துறையை சிறப்பிக்கின்ற வகையில் இப்போ டென்னிஸுக்கு, வாலிபாலுக்கு, ஹாக்கிக்கு, இப்படி பல்வேறு விளையாட்டுகளுக்கு அந்த விளையாட்டை சிறப்பிக்கின்ற வகையில் அந்த உடைய வீரர்களுக்கு சிலை இருக்குது. இந்தியாவிலே கபடி வீரர்களுக்குன்னு சிலை எங்கேயும் கிடையாது. வரலாற்று சிறப்புமிக்க மா மதுரையில் தொன்மையும் பழமையும் நிறைந்த புதுமையும் நிறைந்த மா மதுரையில் இன்றைக்கு கபடி வீரர்களுக்காக இந்த சிலைகளை அமைக்கப்பட்டிருக்கு. சிலைக்கு மட்டும் பத்தொன்பது லட்சம் ரூபாய் சிலை அமைப்பதற்கு மட்டும் செலவிடப்பட்டிருக்கிறது. மீதி அந்த பூங்காக்கள், அழகுமிகு அந்த பார்க்குகள் அமைப்பதற்கு பார்த்தீங்கன்னா மிக கொண்டு க கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபாயில் முத முதலீட்டில் மொத்தம் மதிப்பீட்டில் இந்த பணிகள்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கு என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அதான் இப்போ மகளிர் திட்டத்துக்கு தான் போகிறேன். இப்போ நீங்கள் அங்கே வந்து என்ன எவ்வளவு கொடுத்துருக்கு என்னன்ற புள்ளி விவரத்தோடு நான் பழங்கணத்தை தான் மகளிர் திட்டம் சார்பாக வேலைவாய்ப்பு முகாம் நடத்துகிறோம். இப்போ அம்மாவுடைய அரசு வந்த பிறகு தான் இந்த விளை இந்த இது பயிற்சிகளை கொடுக்கறது. திறன் மேம்பாட்டு பயிற்சியை வந்து அம்மாவுடைய அரசு அமைந்த பிறகு ஒவ்வொரு இப்போ எயித்து படிக்கிறவங்க, டென்த்து படித்தவங்க, பட்டப்படிப்பு படித்தவங்க, பெண்கள், இவங்க பலதரப்பட்ட பெண்களுக்கு அவங்களுக்கு பணியில் சேர்றதுக்கும் தொழில்கள் புரிவதற்கும் பயிற்சிகள் கொடுக்கப்படுகிறது. களப்பயிற்சி கொடுத்து அவங்களுக்கு முதலீடு கொடுக்குறோம். நீங்கள் எவ்வளோ என்னன்றது நான் நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு திடீர்னு கேட்டதுனால எனக்கு தெரியல. எங்கள் கூட்டுறவுத்துறையில் மட்டும் மொத்தம் எவ்வளோ கொடுத்ததுன்னு நான் சொல்கிறேன். கோவிட் கடன் கோவிட் காலத்துலேயும் கொடுத்துருக்கோம். இந்த கோவிட் கடன் என்பது என்னென்னா ஆறு மாதத்துக்கு பணம் கட்ட வேண்டியது, ஆறு மாதத்துக்கு பணத்தை திரும்ப செலுத்த வேண்டியதில்லை.
வட்டியெல்லாம் பதினோரு பர்சன்ட் தான், அதெல்லாம் வழக்கம் போல தான். அந்த மகளிருக்கெல்லாம் வந்து இப்போ சிறப்பு கடன் கொடுத்துருக்கோம், நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம துறை ரீதியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி தனியார் வங்கியிலும் கொடுக்குறாங்க, மத்திய அரசு அறிவித்து. மொத்தம் எவ்வளவு கொடுத்துருக்காங்க என்னன்றது நான் புள்ளி விவரம் வேணும்னா நான் தர்றேன். அது தவறான தகவல். எல்லா பேருக்குமே இன்னைக்கு மகளிர் திட்டம் சார்பாக அவங்க மூலமாக நாங்களே கொடுத்து கொண்டு தானே இருக்கோம். ஒவ்வொரு இடத்துலையும் கொடுத்து கொண்டு இருக்கோம். இப்போ இந்த தேர்தல் பணி பரப்புரையினால நாங்கள் போக முடியல, எல்லா இடங்களையும் எங்களுடைய அதிகாரிகள் கொடுத்து கொண்டிருக்கோம். நிச்சயமாக அது இப்போ ஏதோ ஒன்று ரெண்டு நடந்திருக்கு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேயே அம்மா அவர்கள் பெண் சிசுக்களை தடுத்து அதுக்கான தடுத்து நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு பெண்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு ஆண் குழந்தைகள் காப்பாற்றப்பட்டு இன்னைக்கு அவங்கெல்லாம் பெரிய இடங்கள்ல படிக்கிறாங்க படிக்கிறாங்க இன்னும் சின்ன பிள்ளைகளாகவும் இருக்கிறது. அதனால தமிழகத்தை பொறுத்தளவுக்கு இந்த பெண் சிசு கொலை மேக்சிமம் வந்து தடுக்கப்பட்டிருக்கு என்பது தெரியும். ஆட்சிக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு தான் ஆட்சிக்கு அவங்க எப்பவுமே அந்த ரெண்டு ஏக்கர் நிலந்த ரெண்டு கையளவு நன்கூட தரல, சும்மா சொல்றது, ஏதோ ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு போறதுக்காக அவர் சொல்றது. மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு கிட்டத்தட்ட நாங்கள் அரசு அதிகமான தொகை கொடுத்துருக்கு. எங்கள் கூட்டுறவுத்துறையை மட்டும் பதினாலாயிரம் பதினேழாயிரம் கோடி ரூபாய் கொடுத்துருக்கோம் எங்கள் துறையில மட்டும். இது மாதிரி தேசிய வங்கி இருக்குது. அந்த தேசிய வங்கியெல்லாம் கூட்டினீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது அறுபதாயிரம் ரூபாய். முதல்ல நம்முடைய வரவு செலவு திட்டத்தில் தமிழக பட்ஜெட்டில் இதை இடஒதுக்கீடு வருமா, எப்படி தள்ளுபடி பண்ணுவார் அப்படின்னு விவரத்தை கேளுங்க. நீங்கள் அவர் சொல்றது வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு ஒரு இதை அறிவிக்கக்கூடாது. ஒரு திட்ட ஒரு கடனை அறிவிக்கிறேன்னா எங்கள் முதலமைச்சர் எப்படி அறிவித்தார், விவசாயிகள் இத்தனை லட்சம் விவசாயிகளுக்கு இவ்வளோ பேர் வாங்கியிருக்காங்க அப்படின்னு அவரை கேட்டுட்டு இது பண்ண சொல்லுங்க. முன்னால் சொன்னார் அஞ்சு அஞ்சு பவுன் வச்சிருக்க நகை வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் வந்து தள்ளுபடின்னு சொல்லிவிட்டாங்க. எல்லாரும் புதுசு புதுசாக போய் கடனை நகையை அடவு வச்சு அஞ்சு பவுனை வச்சு கடைசியில் கடனாளியாக இருக்காங்க. போன ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குறுதி கொடுத்து அது மாதிரி எதிர்கட்சி தலைவரை பொறுத்தளவுக்கு நிறைவேற்றுவதாக தீர்மானங்கள் எதையும் சொல்வதில்லை. எப்படியோ ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறார். நேற்று கூட அந்த அம்மா கைது செய்யப்பட்டிருக்காங்க, ஒரு வயசான பார்ட்டி கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே உரிய தன்னை அதெல்லாம் அறிவிச்சிருக்காங்க. யார் யார் அந்த மாதிரி செஞ்சால் அதில் ஈடுபட்டால் யார் ஈடுபட்டாலும் அவர்கள் தண்டனைக்குரியவர்கள், சட்ட விதி பிரகாரம் அவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் உரிய தண்டனை கிடைக்கும். இது மூலமாக விழிப்புணர்வு வரும். இப்போ யாருமே நான் என்ன கேட்டுக்கிறது, இது மூலமாக எந்த குழந்தையும் கைது செய்து இது பண்ணாங்க. அரசாங்கம் திட்டங்கள் வைத்திருக்கு. இன்னைக்கு குழந்தையை வளர்க்கறது தான், அந்த வளர்க்கறது கூட இந்த அரசாங்கம் நிதியுதவி கொடுக்கிறது. கருவிலிருந்து கல்லறை செல்லும் வரை இந்தியாவிலே தமிழகத்தில் மட்டும்தான் இன்னைக்கு அந்த மாதிரி திட்டங்கள் இன்றைக்கு எடுத்து செல்லப்படும். இதுதான் சமூக நல திட்டங்கள், சமூக பொருளாதாரத்தை மேன்மைப்படுத்துகின்ற வகையில் திட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த தாயும் தயவு செய்து, நான் கேட்பது எந்த குழந்தையாக இருந்தால் தயவு செய்து எதுவும் செய்யாதீர்கள். இது மாதிரி சிசு கொலை செய்வது தவறு. அதே எந்த தாயும் அந்த மாதிரி செய்யக்கூடாது. அந்த குழந்தை நாளை பத்தாவது குழந்தையாக பிறந்த அப்துல் கலாம் அவர்கள் தான் நாட்டுடைய ஜனாதிபதி ஆனார். உலகமே போற்றுகிற ஒரு தமிழனாக இன்றைக்கு வளம் வந்து கொண்டிருக்கார். அவர் மறைந்தும் கூட அவர் புகழ் பாடப்படுகிற பத்தாவது குழந்தையாக பிறந்திருக்கார். அப்போ அவங்க குடும்பம் வறுமையில் இருந்தால் கூட பத்து குழந்தை வரைக்கும் அவங்க அந்த தாய் காப்பாற்றி இருக்கிறாரே. இன்னைக்கு இந்த அரசாங்கம் ஏகப்பட்ட நிதி கொடுக்கிறது, விலையில அரிசி கொடுக்குறோம், பொருள் கொடுக்குறோம், விலை விலையே இல்லை. இந்த காலத்தில் எந்த விதமான கஷ்டம் நஷ்டம் கிடையாது. ஏன்னா அத்தனை வசதியும் அரசாங்கங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறது. எந்த தாயும் குழந்தையை அதை கொலை செய்கிறது, சிசு கொலை செய்வதை தவிர்க்க வேண்டும்.